Welcome to Cook for Kanif.
இன்னைக்கு நம்ம காய்கறி இல்லாத சாம்பார் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Subscribe, like and click the bell button.
Welcome viewers. இன்றைக்கி நம்ம காய்கறி இல்லாத சிம்பிள் சாம்பார் யார் வேணாலும் பண்ணலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்துட்டு இதுக்கு பருப்பை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பருப்பை வந்து கழுவி ஒரு குக்கரில் போட்டிருக்கேன். பருப்பை வந்துட்டு ஒரு 2 விசில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். குக்கர் மூடி ஒரு 2 விசில் பருப்பு வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பை திறந்து பார்க்கலாம். பருப்பு வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பருப்பை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா நம்ம வந்து சீரகம், அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கடுகு எடுத்திருக்கேன். அப்புறமா பொடியாக வந்துட்டு பூண்டு, பொடியாக நறுக்கின பூண்டு இங்கே எடுத்து வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் ஏதாவது ஒன்று பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பொடியாக நறுக்கின தக்காளி, அப்புறம் புளி வந்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடுகு ஜீரகமும் போடலாம். கடுகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து அதில் பூண்டு போடலாம். பூண்டு லைட்டாக வணங்கினா போதும், ரொம்ப டார்க் கலர் ஃப்ரை ஆகணும் இல்லை, லைட்டாக வணங்கினா போதும். இப்போ இதுலேயே வந்து நான் 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலரிக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸில் மறுபடியும் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம். வெங்காயம் வணங்கட்டும், நம்ம நல்லா கலரி விடுவோம். லைட்டாக மூடி வச்சா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வணங்கிருச்சு, லைட்டாக வணங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தக்காளியும் போட்டுடலாம். அப்போ ரெண்டுமே சேர்ந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வணங்கும். நான் வந்து 2 தக்காளி எடுத்துக்கேன். இந்த சாம்பாருக்கு அது போதுமானது. மறுபடியும் மூடி வச்சிடலாம், நல்லா வணங்கட்டும். பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் அடிஷன் பண்ண போகிறோம்.
நான் இப்போ வந்து 1 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூனாக போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் 1.75 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நான் சக்தி சாம்பார் பொடி போட்டிருக்கேன், அதனால வேற எதுவும் அடிஷன் பண்றதில்ல. ஸோ இதை நல்லா கலரி விடலாம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த சாம்பார் தூள் வந்து நல்லா வேகட்டும், அந்த பச்சை வாசம் போகட்டும். மூடி வச்சு நம்ம ஒரு 2 நிமிஷம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு அந்த பச்சை வாசம் வந்து போற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து நம்ம இந்த பருப்பை நம்ம ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். இதுலயே நான் இந்த கரைச்சி வச்சிருக்கிற புளி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட போறேன். இன்னும் கொஞ்சம் கூட கரைச்சிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட போறேன். ஆல்ரெடி பனங்கரக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், கொஞ்சமும் போட்டுருக்கோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள், மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட போறேன். ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொதிக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அப்பதான் சுண்டி அந்த கொதிச்சு வரும்போது நமக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்க. இந்த கரண்டியில அந்த மசாலாலாம் நல்லா ஊற்றிருக்கு. ஸோ அதெல்லாம் கலந்துற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். உப்பு பத்தாது, உப்பு கொஞ்சம் போட்டுறேன்.
இப்போ நான் மேலே லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அப்புறம் இந்த கொத்தமல்லி தூள். லைட்டாக மூடணும் குக்கரை. ஃபுல்லாக மூடுனீங்கன்னா மேலே பொங்கி வரும், அப்புறம் கீழே எல்லாம் கொட்டிடும். ஸோ லைட்டாக மூடினா போதும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு 10 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, சாம்பார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, சூடாக இருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து நிறையா இருந்துச்சு, சுண்டிருச்சு. பருப்பு கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஃப் பாயிலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கு, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாரை பொறுத்தளவுக்கு நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் திக்னஸ், ஐ மீன் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணால் நல்லது. ஏன்னா வந்துட்டு ஆறுனா இன்னும் கூட கெட்டியாகும். எனக்கு வந்து இன்னொரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம்னு தோணுது. டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க நான் செய்கிற சாம்பார் நல்லாவே இல்லை அப்படின்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். ஒருவேளை இப்படி பண்ணியும் உங்களுக்கு வந்துட்டு நீங்க எந்த சாம்பார் தூள் யூஸ் பண்றீங்கன்னு தெரியல, ஒருவேளை அந்த சாம்பார் தூள்ல நல்லா வரல அப்படின்னா கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தலை, மல்லி பொடி இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி பொடி, கொரியாண்டர் பவுடர் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்து சமைச்சு பாருங்க. சாம்பார் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.